ஒரு பார்வை போல, ஒரு புன்னகை போல, ஒரு பட்டாம்பூச்சி போல, எந்த அழுத்தமும் இல்லாமல் எங்கும் நுழையும். வெள்ளை மனதை கவனிக்கும், மெல்ல மனதை கணிக்கும், அடையாளமில்லாமல் ஆளும். ஒரு வார்த்தை பேசாமல் உலகத்தை மாற்றும் அல்லது ஏமாற்றும். மிகவும் தாமதம், ஆனால் இப்போதுதான் புரிந்தது. அது நினைவுகளை தீண்டிவிடும், உணர்வுகளை தூண்டிவிடும், உண்மைகளை உறிஞ்சிவிடும், உரிமைகளை பறித்துவிடும், மனதை மடித்துவிடும், மவுனத்தால் மடிந்துவிடும், மரணத்தால் வென்றும் விடும். அது ஒரு யுத்தமல்ல, ஆனால் அதில் ஜெயிக்க ஒருவரும் வேண்டாம், ஒருவரே போதும். ஒரு வேளை மட்டும் வாழ்ந்தும் விடும், ஒரு வேளை விட்டும் வீழ்ந்தும் விடும். அதுதான் காதல். சாதாரணமாய் விரும்பி வரும், சதா ரணமாய் விட்டு போகும், சதா ரணமாய் விட்டு போகும்.